ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் எதுவுமே இருக்காது, மின்சாரம் இருக்காது, இயந்திரங்கள் எதுவுமே இருக்காது. மனுஷங்க அப்போ வந்து ஆடைகள்லாம் கிடைக்காது, நூல் இழையால் நெய்யப்பட்ட ஆடைகள்லாம் கிடைக்காது. எதிர்காலத்தில் மனுஷங்க உலகம் முழுக்க நிர்வாணமாக தான் வாழ போகிறாங்க. அப்போ நிர்வாணமாக வாழ்ந்தாலும் அப்போ அங்கே பாலியல் வன்முறைகளே நடக்காது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அங்கே பாலியல் வன்முறையே நடக்காது அப்படின்னா, ஆனால் அவங்க நிர்வாணமாக தான் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ நேர்மையாக இருந்தாங்கன்னா, ஒழுக்கமானவர்களாக இருந்தால், பண்புடையவர்களாகவும் இருந்தால், ப பாசம் அன்பு பாசம் உடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் இருக்கும் பட்சத்தில் தான் அங்கு பாலியல் வன்முறைகளை நடைபெற நடைபெறாமல் இருக்கும். இத்தனைக்கும் நிர்வாணமாக வாழ்கிற ஒரு உலகில் நிர்வாணமாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை வரப்போகுது உலகம் முழுக்க. ஆனால் அங்கே பாலியல் வன்முறைகள் நடக்காது. ஒரு பெண்ணை பெண்ணை வந்து கேலி செய்வதோ அல்லது கையை பிடிச்சி இழுக்கிறதோ அல்லது பாலியல் வன்புணர்வு எதுவும் நடப்பதோ அங்கே நடக்காது. அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மனுஷங்களாக அவங்க இருப்பாங்க. மனிதத்தன்மை மிகுந்த ஒரு மனித மனுஷங்களாக அவங்க இருப்பாங்க. பண்புடையவர்களாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் அன்பு பாசம் உடையவர்களாகவும் இருப்பார்கள், அக்கறை உடையவர்களாகவும் இருப்பார்கள், பொதுநலன் உடையவர்களாகவும் இருப்பார்கள், பெண்களுக்கு பாதுகாவலாக இருப்பார்கள், காவலர்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு காவலாளர் காவலர்களாக இருப்பார்கள். காவல் ஆண்கள்னாலே காவலர்கள் தான். ஆண்கள்னாலே யார்? காவலர்கள், காவலன் அப்படின்னா பெண்ணா ஆட்சி செய்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு பெண்கள், அந்த அளவுக்கு ஆண்கள் ஒவ்வொருவரும் ஆண்கள்னால் யாருன்னு அப்போ தான் தெரியும். ஓ, இப்படி ஒரு பண்பு மனுஷங்கக்கிட்ட இருக்கா. நிர்வாண நிலையில் வாழ்ந்தால் கூட இந்த பாலியல் வன்முறைனா என்னன்னு தெரியாது. பாலியல் வன்முறைனா என்னன்னு தெரிய தெரியாத அளவுக்கு கற்பழிப்பா, அது என்ன, அதெல்லாம் முடியுமா ஆண்களால், அது முடியுமா, கையை பிடிச்சிருக்கிறதா, பெண்ணை கேலி செய்வதா, அது அங்கே நடக்கவே நடக்காது. அப்படியெல்லாம் நடந்திருக்காங்க மனுஷங்க அப்படின்னா அவங்க அப்படியா அப்படின்னு கேள்விப்படுறாங்க. இப்போ அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பாலியல் வன்முறைகளே நடைபெறாது அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் எதுலேருந்துலாம் நமக்கு கிடைக்குதுன்னா, பெண்களை ஆண்கள் அனைவரும் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. பெண்கள் அனைத்து வயதினர், சின்ன பெண் குழந்தையாலும் சரி, வயசுக்கு வந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, வய ப அம்மாவாக இருந்தாலும் சரி, அம்மா வயசில் இருக்கிறவங்களாலும் சரி, அக்கா வயசில் இருந்தாலும் சரி, பாட்டி வயசில் இருந்தாலும் சரி, பெண்கள் அனைத்து வயதினரையுமே அனைத்து வயது ஆண்களும் ஒரு ஒரு தாத்தா வந்து தான் பேத்தியை பேத்தி வாங்கன்னு தான் கூப்பிடுவார். அப்போ வாங்க போங்க அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து பெண்கள் தான் கடவுளாக வணங்கப்படுவார்கள். பெண்கள் மற்றும் பெரியவர்கள், பெண்கள்னாலே பெரியவர்கள். அது மாதிரி பெண்கள் கடவுளாக வணங்கப்படுவார்கள். அது மாதிரி ஆண்களில் பெரியவர்கள் பெரியவர்கள் அவர்களும் கடவுளாக வணங்கப்படுவார்கள். பெண்களில் பெண்கள் வந்து அப்போ யாரை கடவுளாக வணங்குவாங்கன்னா, பெண்களில் யார் பெரியவங்களோ, பெண்கள் இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு யாரெல்லாம் பார்த்தா பெரியவங்கன்னு தோணுதோ தெ தெரியுதோ, வயசு அதிகமானவங்க தான் பெரியவங்க. அப்போ அவங்களெல்லாம் கடவுளாக வணங்குவாங்க, காலை தொட்டு கும்பிடுவாங்க. சும்மா மனசில் நினச்சா போதும். அது இது ஒரு வாழ்க்கை முறை, இது நம்ம செய்தே ஆகணும்.
இதெல்லாம் செய்தாதான் அங்கே வந்து குற்றங்கள் நடக்காது. குற்றங்கள் நடக்காத ஒரு உலகம்தான் இயற்கையோடு இணைந்த மனித உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். நீ அப்போ வந்து இப்போ வந்து அப்போ பெண்களை பார்த்தா கட கால பெண்கள்னால் உரிமையுடையவர்கள். பெண்கள் அனை பெண்கள்னால் கடவுள் தான். இருந்தாலும் உனக்கு சொந்தமான கடவுள், உனக்கு உரிமையான கடவுள் யாருன்னா உன்னுடைய உறவினர்கள், உனக்கு அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, பேத்தி, பாட்டி, இவங்க தான் உனக்கு கடவுள், ஒரு ஆணுக்கு கடவுள். அப்புறம் மனைவி, இவங்கெல்லாம் கடவுள் ஆண்களுக்கு. அப்போ கடவுள்னா எப்படி காலை தொட்டு கும்பிடணும். இப்படி தான் வந்து அப்போ அங்கே வெ வெளிப்படையாகவே பார்த்தாலே தெரியும் பெண்களுக்கு அங்கே பாதுகாப்பு. அந்த கற்பழிப்பு, பாலியல் வன்முறை, இதை பற்றி நீ கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நீ பாலியல் வன்முறை, கற்பழிப்பு, அது பற்றின அச்சமே இருக்காது, அது பற்றிய கற்பனையே கிடையாது. அதுக்கு எது அப்போ எப்படி வாழ்ந்தால் பாலியல் வன்முறைகளே நிகழாத ஒரு உலகம் எப்படி இருக்கும் என்றால் இப்படித்தான் இருக்கும். நீ உனக்கு ஒரு மகள் பிறந்தால் உடனே நீ என்ன பண்ணு, இப்போ ஒரு ஆண் என்ன பண்ணுவான், தனக்கு அவனுக்கு ஒரு மகள் பிறக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவள் காலை தொட்டு கும்பிடுவான். அப்போவே அவள் பிறந்து அப்போ தான் பிறந்து இன்னும் அழுகையை கூட நிப்பாட்டலை, அப்போவே காலை தொட்டு கும்பிட்டுருவான். கடவுள் பிறந்திருக்காரு என் வீட்டில், யார் பிறந்திருக்காங்க, ஆனா பொண்ணாமா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு போவான். பெண்ணா கடவுள், பெரியவங்க பெரியவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அந்த மாதிரி அப்போ பெ பெண் இப்படித்தான் அவங்க வாழ்க்கை முறை இருக்க போகுது. அப்போ இதில் வந்து பார்த்தாலே தெரியுதா அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த பாதுகாப்பின்மையை பற்றின கற்பனை கூட இல்லை, அச்சம் பீதி ஒன்றும் கிடையாது அங்கே. இந்த கற் பாலியல் வன்முறை, கற்பழிக்கிறது, பெண்களை அடிப்பது, பெண்களை திட்டுவது, அதுக்கு அங்கே அது பற்றிய கற்பனை கூட அங்கே இருக்க முடியாது. அது பற்றிய ஒரு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அதற்கான அறிகுறியே அங்கே இருக்காது. வேற ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க, அதற்கு எதிரான வேற ஒரு வாழ்க்கை. இதுதான் பாதுகாப்பு. இந்த பாலியல் வன்முறைகளிலிருந்து, பெண்களுக்கு பெண்கள் அவமதிக்கப்படுவதிலிருந்து இதுக்கு அப்போ ஒரு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது இப்படி வாழ்ந்தால்தான் உண்டு. பெண்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், அப்புறம் காலை தொட்டு கும்பிடணும், காலை தொட்டு கும்பிடணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அங்கே பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இல்லை நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டோம், ஆண்கள் நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னா அப்போ அப்போ கண்டிப்பாக அங்கே பாலியல் வன்முறை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ காலை தொட்டு கும்பிடலைன்னா, நீ காலை தொட்டு கும்பிடல, வாங்க போங்கன்னு நீ கூப்பிட மாட்டேன்ற, காலை தொட்டு கும்பிட கும்பிட மாட்டேன்ற, அப்புறம் பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்னா வாடி போடின்ற, வா போன்ற, உன் ஃப்ரெண்டாக இருக்கலாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வா போங்கிற, அக்கா தங்கச்சி யாரையும் வா போன்ற, அம்மாவை வா போன்ற, அல்லது பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்னா காலை தொட்டுலாம் நீ கும்பிட மாட்டேங்கிற, அதை ஒரு கௌரவ குறைச்சலாக நினைக்கிற அப்படின்னா கண்டிப்பாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலும் பாலியல் வன்முறைகள் கண்டிப்பாக நடக்கும்.
அப்போ பாலியல் வன்முறை எப்போ நடக்காது? பெண்களை நீ உயர்வாக நினைக்கணும், பெரியவர்களாக நினைக்கணும், காலை தொட்டு கும்பிடணும் தினசரி. அது வாழ்க்கை முறை. அது ஒரு வா அதான் உனக்கு அங்கே வேறு என்ன வேலை இருக்குங்கிற. நீ அங்கே என்ன இன்ஜினியராக போறியா, டாக்டராக போறியா, விஞ்ஞானியாக போறியா, மருத்துவராக போறியா, இல்லை கலெக்டராக போறியா, ஆட்சியாளராக போறியா? எதுவும் ஆக போகிறதில்ல. உன் வேலை வா ம அதாவது ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வது தான் உன் வேலையே. பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, பாதுகா எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது தான். சாப்பிட்ற, திங்கிற, தூங்குற, ஆடுற, பாடுற, விளையாடுற, கூட காதல், காமம், இப்படி தான் அவன் வாழ போகிற. பெண்களின் பார்வைக்கு ஆண்கள் அனைவருமே குழந்தைகள். அப்போ பெண்கள் அனைவரும் எப்படி ஆண்களை கூப்பிடணுன்னா வாடா போடான்னு கூப்பிடணும், பேர் சொல்லி கூப்பிடணும். வாடா போடா பேர் சொல்லி கூப்பிடணும். அப்புறம் பெண்கள் வந்து காலை தொட்டு வணங்குடான்னு சொல்லணும். ஏன்டா அன்னைக்கு என்னை வந்து வணங்கலை, என்னை ஏன் வந்து என்ன கும்பிடல, எனக்கு ஏன் நீ மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஆண்கள் மரியாதை கொடுக்கணும், பெண்கள் மரியாதை கேட்கணும். அந்த மாதிரி கேட்டு வாங்காமல் கொடுக்கணும். அதனால் அதை எதிர்பார்க்குறது பெண்கள் அதை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஆண்களும் தெரிஞ்சுக்கணும். என்ன நீ என்ன இன்னைக்கு வந்து என்னை வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கவே இல்லை அப்படின்னு கேட்கணும் பெண்கள் ஆண்கள்கிட்ட. அப்போது பெண்கள் வந்து வாடா போடா அப்படின்னு கூப்பிடணும், அதை ஏற்றுக்கணும் ஆண்கள். வா போன்னு கூ அப்போ தான் ஆண்கள் இப்போ அப்போ ஆண்களுக்கு பெண்கள் செய்கிற உதவி அது. இப்படித்தான் ஆண்களிடம் உள்ள ஆண்களிடம் உள்ள மிருக குணத்தை நாம் வந்து அடக்க முடியும். இப்படியெல்லாம் பண்ணாதான் ஆண்களை குழந்தையாக மாற்றணும். அப்போ தான் இங்கே பாலியல் வன்முறைகளே நடக்காது. அவன் பெரியவராயிட்டான், பெண்களை விட தன்னை பெரியவராக நினைக்கும் போது தான் இங்கே வந்து பாலியல் வன்முறைகள் நடக்குது. பெண்களை பார்த்தா குழந்த மாதிரி தெரியுது. அதனால தான் அவனுக்கு பயமே இல்லை. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், அடிக்கிறான், திட்டுறான், வாடின்றான், போடின்றான், வான்றான், போன்றான், நீன்றான், நீ வா போங்கிறான். அப்புறம் வந்து அந்த பயமே இல்லை. பெண்களை பார்த்தா அவனுக்கு பயமே வர மாட்டேங்குது. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், அடிக்கிறான், திட்டுறான், பாலியல் வன்முறைகள்லாம் ஈடுபடுறான். அதனால் பெண்களுக்கு வந்து பெண்களை வந்து அவன் வந்து வாங்க போங்கன்னு சொன்னால் மட்டும்தான், அது மாதிரி ஆண்களை வந்து பெண்கள் வாடா போடான்னு சொன்னால் மட்டும்தான் அதை ஆண்கள் ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்கணும். அப்படி பண்ணும்போது தான் அங்கே பாலியல் வன்முறைகள் நடக்காது என்கிற ஒரு உத்தரவாதத்தை தர முடியும். அது மாதிரி பெண்கள் ஆண்களை அடிக்கணும், திட்டணும், அடிக்கணும், திட்டணும், உதைக்கணும். உரிமையுடைய ஆண்களை. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை அடிக்கிறா அப்படின்னா அது அவனுக்கு சந்தோஷம், பெருமை. ஒரு க ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை அடிக்கிறா, திட்டுறா, உதைக்கிறா அப்படின்னா அது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த அடி அவனுக்கு தேவை. அப்போ தான் அவன் குழந்தையா இருப்பான். நீ பெண்கள்லாம் ஆண்களை வந்து மதிக்கிறதும் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்றதும் அப்படியெல்லாம் போனால் அவன் குற்றம் தான் செய்வான்.
பெண்கள் இப்போ பெண்கள் எந்த சமூகத்தில் பாதுகாக்கப்படுவார்கள் என்றால், பெண்களை பெரியவராக நினைக்கணும், காலை தொட்டு வணங்கணும், வாங்க போங்கன்னு கூப்பிடணும், பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, பெரியவர்களாக நினைக்கணும். அப்புறம் ஆட்சி அதிகாரம் பெண்களிடம் இருக்க வேண்டும். ஆட்சி அதிகார குடும்பம், கூட்டு குடும்பம், இவற்றுக்கெல்லாம் பெண்கள் தான் தலைமை. அப்புறம் தெருவுக்கும் ஊருக்கும் தலைவராக பெண்கள் தான் இருப்பார்கள். ஆட்சி செய்கிற அந்த தலைமை பொறுப்பு ஆண்களுக்கு இருக்கக்கூடாது. அப்புறம் கல்யாணம் ஆன அப்புறம் மனைவி வீட்டில் போய் வாழணும். அப்போ திருமண வாழ்க்கை பாதுகாப்பாக மாறிடுச்சா? அப்போ வன்முறைக்கு பெண் பெண்கள் மீதான வன்முறை வன்முறைக்கு இதுதான் தீர்வு. இது இயற்கையான தீர்வு. என்னுடைய என்னுடைய ஐடியா இல்லைங்க, இது இயற்கையின் ஐடியா, இது இயற்கையோட திட்டம், இது இயற்கையோட விதிமுறை இது. அதை நான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். ஏ நான் நான் வந்து சொல்லலை. யார் இதை கண்டுபிடிச்சாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. இது ஒரு கண்டுபிடிப்பு. அப்படி இதை பாருங்கள், இதுக்கு ஒரு கண்டுபிடிப்பு. அதனால் யார் கண்டுபிடிச்சாலும் இந்த விதிமுறையை தான் சொல்லுவாங்க. அதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதனால் இப்படிப்பட்ட சமூகத்து அப்போ அப்போது நிர்வாண நிலையில் அவர்கள் வாழ்வார்கள் என்றால் சும்மாவா அங்கே என்ன நிர்வாணமாக வந்து அப்போ நிர்வாண இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் அனைவருமே, ஆண்கள் பெண்கள் அனைவருமே நிர்வாணமாக வாழ்வாங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே பெண்கள் கடவுளாக வணங்கப்படுவார்கள், பெரியவர்களாக வணங்கப்படுவார்கள். பெண்களின் பார்வையில் ஆண்கள் அனைவரும் குழந்தைகளாக பார்க்கப்படுவார்கள். பெண்களின் காலை தொட்டு வணங்கணும், நிர்வாணமாக தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே அங்கே அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்புறம் அது மட்டுமே இல்லை, நிர்வாணமானா அவங்க க தோட்டத்துக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. பெண்கள் மதிக்கப்படுவார்கள். அது க பெண்களை கடவுளாகவும் பெரியவளாகவும் பா பெண்களை காலை தொட்டு கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த நிர்வாண நிலைக்கு ஒரு பாதுகாப்பு. நிர்வாணமாக வாழ்வதற்கு இதுதான் பாதுகாப்பு. இப்போ பெண்களை வந்து வாடி போடி அப்படின்னு ஆண்கள் கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிர்வாண நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. வாடி போடி வா போ அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறது, பெண்களை பேர் சொல்லி ஆண்கள் கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்க. அப்போ அதேமாதிரி பெண்கள் வந்து ஆண்களை வந்து வா ஏங்க வாங்க போங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே கண்டிப்பாக நிர்வாண நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. கண்டிப்பாக பாலியல் வன்முறைகள் அங்கே நடக்கும். அப்போது இந்த ஏன் வந்து காலை தொட்டு கும்பிடணும், ஏன் வாங்க போங்கன்னு சொல்லணும், பெண்களை பார்த்தா ஏன் வாங்க போங்கன்னு சொல்லணும், பெண்களை ஏன் காலை தொட்டு கும்பிடணும், ஏன் குடும்பத்துக்கு அவங்க தான் தலைமை பொறுப்பு அப்படி இதெல்லாம் ஏன் சொல்லணும்னா, அப்போ தான் ஆண்களை அடக்கணும். ஆண்களை அடக்கி ஆள்வது தான் மனித வாழ்க்கை முறை. அதோட நோக்கமே அதான், ஆண்களை அடக்கி ஆளணும். பெண்களை இது வரைக்கும் நம்ம அடக்கி ஆண்டுட்டு இருக்கோம்ல, அது அது இந்த இயந்திர அறிவியல் உலகோடு முடிஞ்சு போச்சு. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களைத்தான் அடக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து ஆண்களை அடக்க வேண்டும், ஆண்களை தனிமைப்படுத்த வேண்டும்.
இந்த ஆண்கள் கூட தங்கள் நண்பர்களை வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது. ஆண்கள் வந்து இப்போ ஒரு இப்போ இருபது வயசு ஆண் இருக்கான்னா அவன் தனது இருபது வயசு ஆண் இருக்கான்னு இருபது வயசு நண்பனை அவன் வாடா போடான்லாம் கூப்பிடக்கூடாது. வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். வாங்க போங்கும்போது அவன் தனிமை ப தனிமைப்படுத்தப்படுவான். இப்போ வாடா போடா வாடா மச்சி அப்படிங்கும்போது தான் தோளில் கை போட்டுப்பான். கூட்டாக சேர்ந்துட்டு குற்றங்களை தான் செய்வான். ஆண்கள் கும்பலாக இருக்கிறது, கூட்டமாக இருக்கிறதும் பெண்களை தனிமைப்படுத்துவதும் குற்றங்கள் செய்வதற்கு தான் உதவும். ஆண்கள் எப்போவுமே வந்து தனது நண்பர்களை வந்து வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். தனது நண்பர்களின் காலை தொட்டு கூட வணங்கணும். இதுதான் வாழ்க்கை முறை. ஆண்கள் வந்து தனது நண்பர்களின் காலை தொட்டு வணங்கணும். வெறும் பாலியல் வன்முறை தான் வன்முறையா? ஆண்களுக்கும் ஆண்களுக்கு இடையான வன்முறைன்னு ஒன்று இருக்குல்ல. சரிப்பா, இப்போ நான் இது வரைக்கும் சொன்னேன், பெண்கள் ஆண்கள் பாலியல் வன்முறைகளிலிருந்து பெண்களுக்கான பாதுகாப்பு கிடைச்சிருச்சு. அப்போ அதன் மூலம் ஆண்களும் பாதுகாக்கப்படுகிறார்கள். இப்போ பாலியல் வன்முறைகளிலிருந்து பெண்கள் மட்டும் ஆண்களிடமிருந்து பாதுகாப்பு இல்லை, ஆண்களிடமிருந்து ஆண்களையும் நம்ம பாதுகாத்தாச்சு. இப்போ அவனை வந்து அவனை இப்போ நல்ல பையனாக மாற்றியாச்சு. கா காலை தொட்டு கும்பிடு, பெண்களை பெரியவராக நினைக்கணும், வாங்க போங்கன்னு கூப்பிடணும், பேர்ஸ்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாது. இப்படிப்பட்ட விதிமுறையை அவனை கடைபிடிக்க செய்து அதன் மூலம் பெண்களையும் பாதுகாத்தாச்சு, ஆண்களையும் பாதுகாத்தாச்சு. இப்போ அவன் குற்றம் செய்ய மாட்டான். குற்றங்களிலிருந்து ஆண்களை பாதுகாக்கிறார்கள். இப்போது நம்ம வந்து பாலியல் வன்முறைகளிலிருந்து ஆண்களை பாதுகாக்க, குற்றங்களிலிருந்து ஆண்களை பாதுகாப்பது, குற்றங்கள் செய்யாதவாறு ஆண்களை பாதுகாப்பது. குற்றங்கள் இப்போ குற்றங்களை செய்யாமல் ஒரு குற்றவாளியை எப்படி பாதுகாக்கணும்னா அவனை திருத்தணும். அதுதான் அவங்ககிட்ட அவன் குற்றம் குற்றங்களிலிருந்து குற்றம் செய்கிற ஒரு முறை ஒரு வாழ்க்கையிலிருந்து அவனை பாதுகாப்பது. இதுதான் வந்து குற்றவாளியை பாதுகாக்கிறது. இப்படி தான் ஆண்களை பாதுகாப்பது. குற்றங்களிலிருந்து ஒட்டுமொத்த மனித இனத்தையே பாதுகாக்கணும். குற்றங்கள் மனுஷங்க வந்து குற்றவாளிகளிடமிருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறது அது ஒரு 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 வகையான முயற்சி. அப்புறம் குற்றங்கள் செய்யாமல் குற்றங்களை செய்யாமல் மனுஷங்களை இப்போ குற்றங்களில் குற்றங்கள் செய்கிற வழக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். அறியாமையின் காரணமாக குற்றங்கள் செய்கிறார்கள், அதிலிருந்து மக்களை பாதுகாக்கணும். அப்போ அந்த வகையில் வந்து இந்த உணவுகள் தான் குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. உணவுகள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, பால் உணவு, தயிர், மோர், எண்ணெய், நெய் இது போன்ற உணவுகள் குற்றம் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிறது. வலிமை வந்த உடனே அவனுக்கு பெண்களை பார்த்தா பெரியவர் மாதிரி தெரிய மாட்டான், குழந்தை மாதிரி தெரிவாங்க. அவங்கள அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் ஆணுக்கு வந்துடும், பெண்களுக்கும் பயம் வந்துடும், ஆண்களை பார்த்தா பயம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடக்கூடாது. மென்மையாக மனுஷங்க மென்மையாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். மென்மை மனுஷங்களோட மனுஷங்க வந்து மென்மையானவங்க தான். அந்த மனிதர்கள் வந்து மென்மையானவர்கள் தான். அப்படின்னா அவர்களின் மென்மைத்தன்மையை பாதுகாக்கின்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். அதுக்கு தான் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், இதுதான் மனித உணவு.
மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், தானியங்கள்லாம் மனுஷங்க சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அவங்க மனுஷங்களாக இருக்க முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கெல்லாம் ஆடைகள் கிடையாது. பெரும்பாலும் நிர்வாணமாக தான் வாழ்வாங்க. அப்படின்னா அங்கெல்லாம் போயிட்டு நீ தானியங்களை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, தானியங்களை மீன் மோ மீன் தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டா அங்கேயும் வந்து பெண்கள் அடிமைகளாக தான் இருப்பார்கள். இப்போவும் பார்த்தீங்கன்னா தெரியும், பழங்குடி மக் காடுகளில் இப்போ வாழ்கிற பழங்குடி மக்கள், இந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்லாம் பாருங்கள், அங்கே பெண்கள்லாம் அடிமையாக தான் இருக்காங்க. அங்கே காரணம் என்னென்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தானியங்கள், மாமிசம், மீன் மீன் தயிர், மோர், வெண்ணெய், நெய், முட்டை, இதுதான் அவங்க சாப்பிட்றாங்க. நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அந்த பழங்குடி மக்களும் சாப்பிட்றாங்க. அப்போ அங்கே ஆனால் ஆண் சர்வாதிகாரம் என்பது அவங்கக்கிட்டேயும் இருக்குது, அந்த பழங்குடி மக்கள்கிட்டையும் இருக்குது. ஆண்கள் வந்து பத்து பொண்டாட்டி கட்டுறது, பத்து பொண்டாட்டி கட்டிக்கலாமா ஆண் வந்து பத்து வீடு கட்டி கொடுத்துருவானா, ஒரு நாளைக்கு ஒரு வீடு. இப்படி இப்படி பழங்குடி மக்களிடம் இப்படி ஒரு நடைமுறை அங்கே இருக்கிறது. அங்கேயும் காரணம் என்னென்னா அவங்க சாப்பிட்ற உணவு அப்படி. அதனால் உணவை மாற்றாமல் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துருச்சுன்னா நாம் எல்லாம் சுதந்திரமாயிடுவோம், பெண்கள் விடுதலை அடைஞ்சிருவாங்க, ஆண்கள் குழந்தையாக மாறிடுவாங்க, குற்ற குற்றங்கள் செய்வதை நிறுத்தி விடுவார்கள்னு நினைக்காதீங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தாலும் நீங்கள் அங்கு தானியங்களை சாப்பிட்டால் வன்முறைகள் அங்கும் தொடரும். மாமிசம், மீன் மீன் தயிர், மோர், வெண்ணெய் இதையெல்லாம் சாப்பிட்டா அங்கேயும் குற்றங்கள் தான் நடக்கும். அங்கேயும் பெண்கள் அடிமைகளாகத்தான் இருப்பார்கள், ஆண்கள் சர்வாதிகாரிகளாகத்தான் இருப்பார்கள். அதனால் அங்கேயும் நோய்கள் வரத்தான் செய்யும். அதனால் உணவை மாற்றாமல் உங்களுக்கு விடுதலை கிடையாது. உணவு உணவை மாற்றினா மட்டும்தான், நீங்கள் உங்களுடைய உணவு முறையை மாற்றினால் மட்டும்தான் மனுஷங்களுக்கு விடுதலை. உணவு விடுதலை தான் மனித விடுதலை. அதனால் குற்றங்கள் செய்வதற்கு இதுதான் காரணம். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே தானியங்கள்லாம் அவங்க உற்பத்தி பண்ண மாட்டாங்க. சுய கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு தானியங்களை உற்பத்தி பண்ணக்கூடாது, தானியங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கட்டுப்பாடாக இருக்கணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு அவங்களே ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கணும், கட்டுப்பாட்டோடு வாழணும். அப்போ தான் வந்து அவங்க குற்றங்கள் செய்யாமல் வன்முறைகள் எதுவும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும், அறிவுபூர்வமான வாழ்க்கை முடியும். நீங்கள் தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தானியங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூட நம்பிக்கையும் வந்துடும். அறிவு வேலை செய்ய அறிவு கிடைக்காது, இயற்கையான அறிவு கிடைக்காது. உங்களுக்கு பேச்சு கூட சரியாக வராது. ஏன்னா வ நீங்கள் அன்பு செலுத்துவதற்காகத்தான் நம்ம பேசுவதை கண்டுபிடித்தோமே தவிர பிறரை அடிமைப்படுத்துவதற்காக நம்ம பேசுகிற நடைமுறையை நம்ம மனுஷங்க கண்டுபிடிக்கலை. மொழி எதுக்கு எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் அன்பு செலுத்துவதற்காக, பிறரை நேசிப்பதற்காக தான் மொழி கண்டுபிடிக்கப்பட்டதே தவிர பிறரை அடிமைப்படுத்துவதற்காக இந்த மொழி கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் எதிர்காலத்தில் குற்றங்கள் இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எப்படி இருக்கும், அது எதனால் எப்படி இருந்தால் அவங்க சாத்தியம், அது ஏதோ அது எதனால் இப்போ மாமிசம், மீன், தயிர், மோர் உணவில் கட்டுப்பாடாக இல்லைன்னா அவங்க அங்கேயே வன்முறைகள் தொடரும். உணவில் கட்டுப்பாடு கட்டுப்பாட்டுடன் அவர்கள் அங்கு வாழும்போது தான் பெண்களுக்கும் விடுதலை. அதனால் பெண்கள் இதில் கொஞ்சம் பெண்கள் உங்களுடைய பெண் விடுதலை தான் ஆண் விடுதலையும். பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்கும்போது ஆணும் பாதிக்கப்படுகிறான். ஆனாலையும் ஆண் ஒரு குற்றவாளியாக மாறிவிடுகிறான். பெண்கள் அடிமைப்படுத்தப்படும் பொழுது ஆண் ஒரு குற்றவாளியாகிறான். அதனால் இப்போ பெண்களை பாதுகாக்கும் போது அங்கே ஆண்களும் பாதுகாக்கப்படுவார்கள். பெண் விடுதலை தான் ஆண் விடுதலை, பெண் விடுதலை தான் மனித விடுதலை என்பதை உணர்ந்து ஒரு எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றின ஒரு ஒரு தகவல் தான். ஏன்னா எதிர்காலத்தில் வந்து மனுஷங்க நிர்வாணமாக வாழ்வாங்க, நிர்வாண நிலையில் வாழ்வார்கள் என்றால் அது அப்போ அங்கெல்லாம் குற்றங்கள் நிகழாமல் எப்படி இருக்கும் என்றால் அது இப்படித்தான். அதற்கான அது இப்படியெல்லாம் இருந்தால் தான் குற்றங்கள், நான் சொல்கிற மாதிரி இருந்தால் தான், பெண்களை பெரியவர்களாக நினச்சாதான் அங்கே வந்து நிர்வாண நிலையில் மனுஷங்க ஒரு குற்றவாளிகள் குற்றங்கள் செய்யாமல் வாழ முடியும். பாலியல் வன்முறைகள் எதுவும் இல்லாமல், அந்த பாலியல் வன்முறை குறித்த அச்சுறுத்தல் எதுவுமே இல்லாமல் அப்போ தான் அப்படி அப்போ அப்போ தான் வாழ முடியும். அப்போது அதுக்கான அப்போ தான் அவங்க வாழ முடியும். நிர்வாண நிலையில் வாழும்போது கூட அமைதியாக வாழ வேண்டும் என்றால் பெண்கள் பெரியவர்களாக மதிக்கப்பட வேண்டும், கடவுளாக மதிக்கப்பட வேண்டும், கடவுள் ஆண்கள் வந்து குழந்தைகளாக கருதப்பட வேண்டும் பெண்களின் பார்வையில். இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நிர்வாண நிலையில் மனுஷங்க ஒரு பாதுகாப்போட அச்சமின்றி வாழ முடியும். பாலியல் வன்முறை மற்றும் பிற வன்முறை, எந்த ஒரு வன்முறையை பற்றிய அச்சம் எதுவும் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த பெண்களை பெரியவர்களாக, ஆண்கள் தங்களை தாழ் குழந்தைகளாக கருத வேண்டும். அப்போ அப்படி கருதணும்னா உணவு முறையிலையும் உணவுலையும் கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் நீ பெண்களை பெரியவராக நினைக்க முடியாது. பெண்களை பெரியவராக நினைக்கணும்னா நீ உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டேன்னா உன்னால் பெண்களை பெரியவராக நினைக்க முடியாது. பெண்களை பார்த்தா அவனுக்கு குழந்த மாதிரி தான் தெரியும். பெண்களுக்கும் ஆண்களை பார்த்தா பெரியவங்களாக தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நீ அப்போ உணவை மாற்றினாதான் பெண்கள் அனைவரும் பெரியவர்கள் என்கிற உண்மையை உன்னால் உணர முடியும். உணவை மாற்றணும். நீ சாப்பிட்ற உணவை மாற்றினா மட்டும்தான் பெண்களை பெரியவராக பார்க்க முடியும். ஆண்களுக்கு அப்போ தான் அட அமைதி கிடைக்கும், அடக்கம் கிடைக்கும், பணிவு வரும். பெண்களும் தங்களை மதிப்பாக உணர்வார்கள். ஏன்னா அந்த மனித உணவுன்னு நான் சொல்கிறேன்ல, மனித உணவு சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வராது. உங்கள் உடம்பையே நீங்கள் நேசிக்க முடியும். உங்கள் உடம்பை நேசித்தாதான் பிறரையும் நேசிப்பீங்க. அதே தானிய உணவெல்லாம் சாப்பிட்டா உங்கள் உடம்பை உங்களால் நேசிக்க முடியாது. ஏன்னா தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வரும். அந்த உணவு நம்ம மனித உணவு கிடையாது. மனித உடம்பால் அதை ஏற்றுக்க முடியாது. அதனால் நோய் வரும். அது உங்களை அழிப்பதற்கான உணவு. நீங்கள் உணவு எந்த உணவு சாப்பிட்றீங்க, உங்களை நேசிப்பதற்கான உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்களையும் நேசிப்பீங்க, மற்றவங்களையும் நேசிப்பீங்க. ஒரு அன்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. அன்பை அடிப்படையாக கொண்டு வாழும்போது தான் பெண்கள் பெண்களின் அன்புக்கு ஆண்கள் கட்டுப்படுவார்கள், குழந்தைகளாக மாறுவார்கள். அது உ அதே உங்களை அழிக்கின்ற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அன்புக்கெல்லாம் கட்டுப்படவே மாட்டீங்க, வன்முறைக்கு தான் கட்டுப்படுவீங்க. நீங்கள் தானிய உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடம்பு அழிஞ்சு போகும். அப்போது நீங்கள் மற்றவங்களையும் அழிப்பீங்க, உங்களையும் நீங்கள் அழிப்பீங்க, மற்றவங்களையும் அழிப்பீங்க. வன்முறைக்கு தான் நீங்கள் கட்டுப்படுவீங்க. வன்முறையை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அன்புக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டாங்க.